எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வளங்களை வாரி தரக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுபடணும், குறிப்பிட்ட திருஷ்டிகள் அனைத்துமே தீரணும், வேலை வாய்ப்பு அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், எந்த மூன்று குறிப்பிட்ட இலைகள் அனைத்தையுமே சேர்த்து வைத்து இந்த குறித்த நாளின் பொழுது தீபமேற்றி வழிபாடு மேற்கொள்ளணும். இதனால கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில் தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, இல்லை இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடாக இருந்தாலும் சரி, குலதெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வழிபாடு மேற்கொள்ளும் பொழுதே கண்டிப்பாக நம்ம முதல்ல செய்யக்கூடிய காரியம் அப்படின்னு சொல்லி பார்த்தா முழுமுதற் கடவுளான பிள்ளையாரை வணங்குவது. அனைத்து விஷயங்களுமே நம்ம தொடங்கும் பொழுது பிள்ளையாரை வணங்கிட்டு தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலுமே அதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் விலக்கி நல்ல ஒரு வெற்றி வாகையை சூடுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. அதனாலே தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு இஷ்ட வழிபாடாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு குலதெய்வ வழிபாடாக இருக்கட்டும், முதல்ல பிள்ளையாரை வணங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம நிறைய திருத்தலங்களுக்கு போகும் பொழுதும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு திருத்தலத்திலையுமே முதல்ல இருக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தா பிள்ளையார். பிள்ளையாரை வணங்கிட்டு தான் நம்ம அந்த திருத்தலத்தினுடைய மூலவரை வணங்குவது அப்படிங்கிறத செய்வோம். அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த பிள்ளையாருக்குரிய நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சதுர்த்தி திதி நாள் அன்னைக்கு நமக்கு ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட வேதனைகளாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, பனி போல விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பிள்ளையாரை சரணடைவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த அற்புதமான நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளுக்கு பக்கத்துல கோவில்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க போயிட்டு பிள்ளையாரை தரிசிப்பதோடு மட்டும் இல்லாம பிள்ளையாருக்கே உரித்தான அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும்.
சதுர்த்தி
அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி அப்படிங்கிற காரணத்தால இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம அருகம்புல் சாற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நம்ம எந்த ஒரு பிரார்த்தனையை முன்வைத்து இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்கிறோமோ அந்த பிரார்த்தனை நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது.
அதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் திருஷ்டிகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது
கண்டிப்பா சிதற தேங்காய் வாங்கி உடைப்பது அப்படிங்கிறத செய்யணும். கோவிலுக்கு போயிட்டு நம்ம சிதற தேங்காயை கைகளில் வைத்தபடி எந்த ஒரு மன கஷ்டம் விலகணும்னு சொல்லி நினைக்கிறோமோ, இல்லை எந்த ஒரு வேதனை தீரணும்னு சொல்லி நினைக்கிறோமோ அது அனைத்தையுமே சொல்லி வழிபாடு மேற்கொண்டு அந்த சிதற தேங்காயை நம்ம வாசல்ல உடைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுதே அந்த சிதற தேங்காய் எப்படி 8 திசையிலையுமே பரவி உடைத்தெறியப்படுதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய கஷ்டங்களா இருக்கட்டும், வேதனைகளா இருக்கட்டும், அனைத்துமே உருண்டோடி போகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சதுர்த்தியானது எந்த ஒரு கிழமையோடு சேர்ந்து வந்தாலுமே ரொம்பவுமே விசேஷமானது. அதுலேயும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம பிள்ளையாருக்கு வெள்ளருக்கன் மாலை சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யலாம். வெள்ளருக்கன் பூ கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்க குறைந்தது நம்ம ஒரு மலரையாவது வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யலாம். நிறைய கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க மாலையாக கட்டி சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
ஒருவேளை வெள்ளை எருக்கன் கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது சாதாரண எருக்கன் பூ மாலை இருக்கும் பார்த்தீங்களா, ஊதா நிறத்தில், அதை வாங்கி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்யணும். எதனால குறிப்பிட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு இதை செய்ய சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எருக்கன் பூ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அது அனைத்து விதமான தோஷங்களையும் சரி திருஷ்டிகளையும் சரி கழிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு மலராக பார்க்கப்படுது. அதனால இந்த ஒரு குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம பிள்ளையாருக்கு இந்த மாதிரி வெள்ளெருக்கன் மாலையோ இல்லை எருக்கன் பூ மாலையோ சாற்றி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்களா இருக்கட்டும் இல்லை ஏற்பட்டிருக்கக்கூடிய கந்திருஷ்டிகளா இருக்கட்டும் அனைத்துமே உடைத்தெறிவதற்குண்டான அருளை பிள்ளையார் வழங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம கோவில் சென்று இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் செய்வதோடு மட்டும் இல்லாம விரதமிருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் காலை நேரத்துல நீங்க வீட்டில இருந்தபடியே விரதத்தை மேற்கொள்ள போறீங்க அப்படின்னு சொன்னா பிள்ளையாருடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக அகல் தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுடைய விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்யணும். அதுவும் குறிப்பா காலையில 6 to 7 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரிய ஹோரை நேரத்துல நீங்க விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்யணும். சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யுங்க, பிள்ளையாரையும் வணங்குங்க. இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு தீபம் ஏற்றும் பொழுது பிள்ளையாருக்கு முன்பாக ஏற்றக்கூடிய தீபத்தை எடுத்துட்டு போயிட்டு சூரிய பகவான் முன்பாக காட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய பேர் வந்து வேலை கிடைப்பதற்குண்டான பரிகாரம் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு காலை நேரத்துல வரக்கூடிய சூரிய ஹோரை, அதாவது 6 to 7 அப்படிங்கிறது தான் சூரிய ஹோரை. அப்படி அந்த நேரத்துல சூரிய பகவானை வணங்கி வழிபாடு செய்து சூரிய பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை குறைந்தது நம்ம 54 முறையாவது சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு பக்கத்துல கொஞ்சம் மலர்கள் வச்சுட்டு ஒரு டம்ளர்ல நீர் எடுத்துக்கோங்க. நீர் எடுத்துக்கிட்டு கோதுமை இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா கோதுமையை ஒரு கிண்ணத்துல வச்சுக்கோங்க. இல்ல கோதுமை மாவு தான் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, அந்த கோதுமை மாவையும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த சரியா சூரிய ஹோரை நேரத்துல சூரிய பகவான் உதிக்கக்கூடிய சமயத்துல இந்த அகல் தீபத்தை காமிச்சு சூரிய பகவானை நமஸ்காரம் செஞ்சுட்டு சூரிய பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா நம்ம வைத்து வழிபட்ட அந்த நீர் இருக்கு பாத்தீங்களா, அதை நம்ம தரையில விடுவது அப்படிங்கறத செய்யணும். அதே மாதிரி நம்ம வைத்து வழிபட்ட கோதுமை இருக்கு பாத்தீங்களா, அந்த கோதுமையை வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில ஊற வச்சுட்டு அதை நம்ம பசுமாடுகளுக்கு உணவாக தருவது அப்படிங்கறத செய்யலாம். கூட 1-2 வாழைப்பழத்தையும் கொஞ்சம் வெல்லத்தையும் சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் ஒருவேளை கோதுமை மாவு வைத்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாவை பிசைந்து நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பிசைஞ்சிட்டு பக்கத்தில் அரச மரம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அந்த அரச மரத்தடியில் கீழே ஏதாவது எறும்பு புத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த எறும்பு புத்துல கொண்டு போயிட்டு போட்டுறணும். இப்படி நம்ம செய்யும் பொழுதே கண்டிப்பாக நமக்கு வேலை கிடைப்பதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலக பெற்று நமக்கு வேலை வெகு விரைவில் கிடைப்பதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயத்தையும் செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சதுர்த்தி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் இருந்தபடியே வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்களா இருக்கட்டும் இல்லை மனவேதனைகளா இருக்கட்டும் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்துக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு முக்கியமா தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தா 3 விதமான இலைகள். என்ன இலை அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல அரசமர இலை, இரண்டாவதா வில்வம் இருக்கு இல்லைங்களா, அந்த வில்வ இலை எடுத்துக்கோங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா மாவிலை. இந்த மூன்றுமே ஒன்றாக ஒரு பூஜைக்குண்டான தட்டு மேலே வைங்க. இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டதுக்கு அப்புறமா ஒரே ஒரு அகல் தீபத்தை மட்டும் ஏற்றுங்க.
அரச மர இலை, வில்வம், மாவிலை இது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அனைத்து விதமான தீயவைகளையும் விளக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு இலையாக பார்க்கப்படுது. அதனாலேயே இந்த குறிப்பிட்ட 3 இலைக்கு மேலே நம்ம தீபமேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்குள்ள இருக்கக்கூடிய மன வேதனைகளாக இருந்தாலும் சரி, அனைத்துமே தீர்வதற்குண்டான அருள் பிறப்பதா நம்பப்படுது. அதனால இந்த 3 இலைகளையும் ஒன்றாக சேர்த்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள் அனைத்துமே ஓடோடி போகும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்படி நம்ம செய்யும் பொழுது நீங்கள் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது தீபத்துக்குள்ள, அதாவது நம்ம ஏற்றக்கூடிய எண்ணெய் திரியெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம ஒரே ஒரு கல்கண்டை சேர்த்து ஏற்றணும். ஏன்னா கஷ்டங்கள் அனைத்துமே விலகுது அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த தீப ஜோதியில எழுந்தருளக்கூடிய பிள்ளையார் நமக்கு நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கையை வாழ்வதற்கும் அதே சமயத்தில் சந்தோஷ மகிழ்ச்சி பெருகுவதற்குண்டான அருளையும் வழங்குவார் அப்படின்ற காரணத்தால கண்டிப்பாக கல்கண்டு சேர்த்து ஏற்றுங்க. டைமண்ட் கல்கண்டோ இல்லை கட்டி கல்கண்டோ எது இருக்கோ அதை ஒரே ஒரு துண்டை மட்டும் சேர்த்து ஏற்றுங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட தீபத்தை நம்ம ஒன்று காலை நேரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யலாம், இல்லை விரதம் அனைத்தையுமே நம்ம நிறைவு செய்யக்கூடிய மாலை நேரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யலாம். நீங்கள் மாலை நேரத்தில் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக பிள்ளையாருக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் அப்படின்னு சொல்லி சுண்டல், கொழுக்கட்டை, பொரி உருண்டை இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில நெய்வேத்தியங்களை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த தீபத்தை ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த இலைகள் அனைத்தையுமே என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா யாருடைய காலுமே படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு வரக்கூடிய சதுர்த்தி அன்னைக்கு இந்த குறிப்பிட்ட இலை தீப வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பன்மடங்கு பலன்கள் கிடைப்பதா நம்பப்படுது. அதனால தவறாம இதை முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் மேற்கொள்வது அப்படிங்கிறது செய்யணும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தியான சூரிய சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு விடுவு காலம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறிப்பிட்ட 3 இலை தீபம் நம்மளுடைய வாழ்க்கையில ஒளி வீசும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.